நமசிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி. நீண்ட இடைவெளிக்கு பிறகு சன் சார ஜோதிடத்தின் மூலமாக இன்று நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைக்கி என்ன ஒரு கருத்தை நாம் சொல்கிறோம் அப்படின்னு எடுத்துட்டிங்களா, பொதுவாகவே ஏற்கனவே நான் நிறைய டைம் சொல்லியிருந்தேன், ஜோதிடம் சொல்லித்தரது கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லி தந்திருந்தேன், சொல்லிட்டு வந்திருந்தேன். இப்போ அதனுடைய அடிப்படையாக முதல்ல ஜோதிடருக்கு ஆகிறதுக்கு உண்டான தகுதி என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய பேர் ஜோதிடம் நிறைய பார்க்குறாங்க. ஜோதிடம் என்பது ஒரு ஆய்வு தானே. ஒரு கிரகத்தினுடைய தூரம், கிரகத்தினுடைய அளவு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஆனால் நிறைய பேர் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்களா, அதனுடைய தூரம், அளவு, அதனுடைய இயற்கை குணம் இதெல்லாம் தெரியாமலே ஜோதிடம் படிக்கிறாங்க. அப்படியே டைரெக்டாக ஜோதிடம் பார்க்க வந்துடுறாங்க. அவங்கள நான் குறை சொல்லலை, இருந்தாலும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதுக்காக நாம் நாம் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜோதிடம் எப்படி முறையாக கற்றுக்கணும், எப்படி பயன்படுத்தணுங்கிறத இந்த வீடியோவிலேருந்து ஆரம்பிக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த வீடியோவிலேருந்து இதுக்கு பின்னால் அப்படியே லைனாக பார்த்துக்கிட்டே வந்தீங்களா உங்களுக்கு அந்த ஜோதிடம் சொல்லக்கூடிய பலன்கள் எவ்வாறு, கிரகத்தின் தன்மை, கிரக காரகம், கிரக தத்துவம், இதை பூரா உங்களுக்கு ஒவ்வொரு எபிசோடில் அப்படியே சொல்லலான்ட்டு இருக்கேன். அதுக்கு முதல் முறையாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜோதிடம் இப்போ பாரம்பரிய முறை பாரம்பரிய முறை இருக்குது, கேபி முறைன்னு இப்போ ரெண்டு மூணு வகை நிறைய முறை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் எந்த முறை எப்படியாக இருந்தாலும் அடித்தளம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறை. அதனுடைய தத்துவங்களை ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும். அதாவது கிரக காரகங்கள், கிரக தத்துவங்கள், கிரகத்தினுடைய அளவு, இதெல்லாம் க ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சிட்டோன்னா தான் ஜோதிடத்துக்கு உண்டான தன்மை ஃபஸ்ட்டு நாம் கற்றுக்க முடியும். அப்போ ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு முதல் தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, கிரக காரகங்கள் அப்படின்னு இருக்குது. கிரக காரகங்கள்னா இப்போ சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியனுடைய தன்மை என்ன, சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சந்திரனுடைய தன்மை என்ன, செவ்வாய் செவ்வாயினுடைய தன்மை என்ன, இப்படி படிப்படியாக ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மை கிரக காரகங்கள். கிரக காரகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறத விட ஒரு கிரகம் ஒன்றாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலனை செய்யும், குறிப்பாக சூரியன் ஒன்றாம் பாவத்தில் இருந்தால் என்ன ப பலனை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பு. அது எங்கே இருந்தாலும் அவங்க வந்து ஃபஸ்ட்டு அந்த இருக்கிற இடத்துல அவங்க தலைமையை தாங்கணுங்கிற அந்த எண்ணம் இருக்கும். அதேமாதிரி கூட இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் அவங்கக்கிட்ட வேலை வாங்குறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர இவங்க வேலை செய்ய மாட்டாங்க. சாதாரண குறிப்பிட்டு ஒரு வீட்டிலே கூட தண்ணி மொண்டு குடிக்கிறதாக இருந்தால் கூட யாராவது அந்த பக்கம் போகும்போது அப்படியே அந்த டம்ளர் எடுத்து தர சொல்லுவாங்களே தவிர இவங்களா போய் எடுத்து தர மாட்டாங்க. இது வந்து நான் ஒரு உதாரணத்தின் மூலம் விளக்குகிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்களா, இது உண்மையும் அதுதான். அதே சூரியன் ஐந்தாம் பாவத்தில் இருந்தால், பெரும்பாலும் சூரியன் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறவங்களை பார்த்துக்கிட்டிங்களா, அரசு அதிகாரிகள், அரசாங்க பரிசு, அதாவது பாராட்டு பாராட்டு பத்திரம் வாங்குறாங்க இல்லையா, பாராட்டு பத்திரம், பித்தளை கப்பு, இந்த மாதிரிலாம் வாங்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே சூரியன் எட்டாம் பாவத்தில் இருந்தால் அரசின் மூலம் கேவலப்படுவதுன்னு அர்த்தம். இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் கைதியாக போகிறாங்க, அல்லது உயர்ந்த மனிதர், உயர்ந்த மனிதர்னா சமூகத்தில் உள்ள உயர்ந்த மனிதர்களிடத்துல கொஞ்சம் அவங்க வந்து மதிக்காமல் போகிறது. இதே ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் தந்தைகிட்ட கொஞ்சம் அதிகமாக பிரியமாக இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ சூரியனுடைய கிரகக்காரங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக எடுத்து சொல்ல போகிறோம். அதுக்கு இந்த வீடியோவிலிருந்து அடுத்த வீடியோ வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் தெளிவாக, அதாவது ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு கிரக காரங்களை தெளிவாக சொல்ல இருக்கின்றேன். அடுத்து பாவ குறிகாட்டிகள், அதை கேபியில் பார்த்தீங்கன்னா பாவ குறிகாட்டிகள் முன்ன சொன்னதே தான். அதை ஒன்றாம் பாவத்தில் இருந்தால் என்ன, ரெண்டாம் பாவத்தில் இருந்தால் என்ன, மூணாம் பாவத்தில் இருந்தால் என்ன அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்த நான் விரும்புகின்றேன். அதனால் இந்த எபிசோட்லேருந்து அடுத்த எபிசோடு வரைக்கும் நீங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக லைனாக பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா மிகவும் தெளிவாக இருக்கும். நமசிவாய வாழ்க. அவனர்களாலே அவன்தாள் வணங்கி.